நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் ஒரு உற்சாகமான காலையாக அமையட்டும். இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி மாதம் எட்டாம் நாளான இன்று சித்திரை நட்சத்திரத்திலே திருதியை திதியிலே புதன்கிழமையான இந்த நாள் துவங்குகிறது. வளர்பிறை நாள் இன்று. இருநூத்தி அறுபத்தி ஏழு நாட்கள் வருடம் பிறந்து ஆகி நூற்றி நூற்றிலேருந்து தொண்ணூற்றி எட்டு நாள் ஆகிப்போச்சு. வெறும் தொண்ணூத்தெட்டு நாள் அப்படிங்கிறது இன்றைக்கி கணக்கில் இருக்குது. இன்றைய நாளிலே நல்ல நேரம் காலை பத் ஒம்போதே காலிலேருந்து பத்தே கால் வரைக்கும், சாயங்கால வேளையில் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும், காலை வேளை கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும், சாயங்கால வேளை ஆறரைலேருந்து ஏழரை மணி வரைக்கும், ராகு காலம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும், குளிகை காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், யமகண்டம் காலை வேளை ஏழரைலேருந்து ஒன்பது மணி வரைக்கும். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். கன்னிர ராசிக்குள்ளரே சூரியனின் இருப்பு வந்து மூணு நாழி மூணு நாழிகை ஐம்பத்தி இரண்டு வினாழிகள் ஆறு மணி மூணு நிமிஷத்துக்கு சூரிய உதயம். பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்டும் இருக்கும். இன்றைய நாளிலே மாகேந்திர யோகம் தைத்துளை கரணம். மாகேந்திர யோகம் கல்யாணத்துக்கு ரொம்ப நல்ல நாள். புதிய வாகனங்கள்லாம் ஏறி drive, self drive, test drive தாராளமாக இன்றைக்கி பண்ணலாம். பெண்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சுகந்த நாள். தங்க வைர நகைகளெல்லாம் வாங்கி அணியலாம். ரைட்டர்ஸ்லாம் இந்த ஸ்கிரிப்ட் ரைட்லாம் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். புதுசாக பாட்டு எழுதுறது, கதை காவியம் எழுதுறது, இதெல்லாம் இன்றைக்கி தொடங்கினா நல்லதாக முடியும். தைத்துளைகரணம் அப்படிங்கிறது சண்டைக்கான பயிற்சிகள் எல்லாம் செய்யலாம். அதெல்லாம் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு உண்டு. இன்றைய திதியானது திருதியை திதி, மூன்றாவது திதி. வயலின் வாசிக்கிறது, பியானோ கற்றுக்கிறது, மற்ற வாத்தியங்களெல்லாம் கற்றுக்கொள்வது இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். அக்னி சம்பந்தப்பட்ட வேலைகளெல்லாம் இன்றைக்கி செய்யலாம். வீடு கட்டுறதெல்லாம் ஆரம்பிக்கத்தான் இன்றைக்கி ஆரம்பிக்கலாம். கிரகப்பிரவேசங்கள் எல்லாம் நல்லதாக செய்யலாம். இன்றைக்கு நல்ல நாள்.
கோச்சாரப்படி கிரகங்கள் எங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கு அப்படின்னாக்க, இன்றைய நாளிலே சூரியனும் புதனும் கன்னிராசிக்குள்ளர் அமர்ந்திருக்கிறார்கள். செவ்வாயும் சந்திரனும் துலா ராசிக்குள்ள அமர்ந்திருப்பார்கள். ராகு கும்பராசியிலும், சனி வக்கரகதியிலே மீன ராசியிலும், குரு மிதுன ராசியிலும், சுக்கிரனும் கேது சிம்ம ராசியிலும் அமர இன்றைய நாள் தொடங்குகிறது. இன்றைய நாளிலே ஏழுமலையானுக்கு பிரம்மோற்சவ விழா தொடக்கம். இன்றைய நாளிலே பிரம்மோற்சவம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நாள்களாக அமைகிறது. நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் வருகப் போகிறது என்று காணப்போகிறோம். நண்பர்களே வாருங்கள். வணக்கம் மேஷம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு எதையும் செய்வீர்களானால் உங்களுக்கான சுகங்கள் கன்ஃபார்மாக வந்து சேரும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே கொஞ்சம் ஆர்வத்தை ஏற்படுத்தி கொண்டு செய்யுங்கள். ஜஸ்ட்டு பண வரவை பற்றி மட்டுமே எண்ணம் கொண்டு வைத்திருந்தீர்களா கலத்தரத்துடன் இணக்கம் இல்லாத சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனதிலே கொஞ்சம் பக்தியை வைத்து கொண்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்தீர்களானால் உங்களுக்கான உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. போட்டி, பொறாமை இதெல்லாத்தையும் ஓரம் வச்சிருங்க. வெற்றியின் இலக்குக்கு இதெல்லாம் உபத்திரவமான விஷயங்கள் அப்படின்னு இன்றைக்கி நல்லாயிருக்கும். நாலு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாள் புதன்கிழமை ஆனதனாலும் வெங்கடேச பெருமாளை வணங்குவதாலும் உங்கள் வாழ்க்கையிலே வளம் நலம் கிடைக்கும். வணக்கம் ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் மனதிலே எதையும் எப்படியும் சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். பண வரவுகளை எப்படியாவது பண்ணணும்னு தேடல்கள் ஜாஸ்தி இருக்கக்கூடிய நாள். உங்களை மேன்மைப்படுத்தி கொள்ள உயர்த்தி கொள்வதற்கான வழிவகைகளை, அது படிப்பாக இருக்கட்டும், வாழ்க்கையின் நுணுக்கங்களை தெரிந்து கொள்வதாக இருக்கட்டும், இதெல்லாம் இன்றைக்கி பண்ணணும்னு ஒரு ஆர்வம் வரும். புகழை நோக்கிய வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். அப்படி எண்ண ஓட்டங்கள் புகழை தேடி ஓடக்கூடியதாக அமையும். சில அன்பர்களுக்கு இன்றைக்கி நல்ல எழுத்தாற்றல் கொண்ட அன்பர்களுக்கு எழுத்து விஷயமாக கவிதை கவிதைகள் எல்லாம் எழுதுவதற்கான எண்ண ஓட்டங்கள் நல்லா வரும். அதெல்லாம் சக்ஸஸை கொடுக்கும். திருமணங்கள் கைகூடும். ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாளிலே அலமேலு தாயாருடன் கூடிய வெங்கடேச பெருமாளை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. செய்கிற தொழிலை நிம்மதியாக அழகாக செய்யணும்னு ஆசை உங்களுக்கு எப்பவுமே உண்டு. அதில் கொஞ்சம் கற்பனையும் சேர்ந்து செய்யும்போது உங்கள் மனதிலே இருக்கக்கூடிய நிறைவுகள் எப்போதுமே ஃபுல்ஃபில் ஆகிருக்கும். பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைக்கு நாள் ஒரு வரப்பிரசாதமான நாள். உங்களுக்கான விஷயங்கள் பூர்வ புண்ணிய யோகத்தின் பிரகாரம் நல்லதாக அமையக்கூடிய நாளாக இருக்கிறது. சுகபோகங்களை அள்ளித்தருவதாக இருப்பதனாலும் கலை நுணுக்கங்கள் நிறைய விஷயங்கள் இருப்பதனாலும் இன்றைய நாளை சக்சஸ் ஸ்டோரிக்கு மாற்றிட முடியும் உங்களால். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையானது சந்திரன் மேலே விழுவதனாலே மனதில் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை செயல்பாடாக மாற்றக்கூடிய நாளிலே இன்றைக்கு இருக்கிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் வடிக்கக்கூடிய காவியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். ஐந்து எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் பிரசன்ன வெங்கடேச பெருமாளை வணங்குவதும் உங்களுக்கு பலவிதத்திலும் லாபம் தரும். வாழ்க வள. வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளார இருக்க வேண்டிய சந்திர பகவான் இன்றைக்கு துலா ராசிக்குள்ளார போய் உட்கார்றார். குரு பனிரெண்டாம் இடமான மிதுன ராசியிலிருந்து பார்க்கிறார். செவ்வாயுடன் சேர்ந்து பார்வை. அதனால் எதிலும் வெற்றியை இலக்காக கொண்டு ஓட்டம் அப்படிங்கிற எண்ணம் நிறைய இருக்கும். ஜெயிச்சுடணும் அப்படிங்கிற தாக்கம் நிறைய இருக்கிறதுனால உங்களுடைய அமைதி கொஞ்சம் சீர்கேடாகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அமைதியாக அந்த போட்டியை அணுகினீர்களானால் வெற்றி உங்கள் பக்கம் திரும்பிடும். இன்றைக்கு திருமண கைகூடல்கள் போன்ற விஷயங்கள்லாம் நல்லதாக நடக்கிறதுக்கு ஐந்து நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் கல்யாண வெங்கடேச பெருமாளை வணங்குவதும் வாழ்க்கையிலே வளத்தையும் நலத்தையும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே. இன்றைய நாள் உங்களுக்கு மனதிலே நிறைய பக்தியை கொண்டு வரக்கூடிய நாள். பண வரவை அதிகப்படுத்தக்கூடிய நாள். பொறுமையாக திறமையாக அனைத்தையுமே பெற்றுக்கொண்டு கீர்த்தி வளத்துடன் வாழக்கூடிய நாள் அப்படின்னா அது கொஞ்ச விதத்திலும் தப்பே கிடையாது. உயர்வாக எண்ணக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து தருகிறது. அதனாலே இந்த நாள் ஒரு நல்ல சுபிட்சமான நாளாக அமையப் போகிறது.
நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் என்னென்ன மாதிரி செய்யணும்னு மட்டும் பிளான் மட்டும் கரெக்டாக போட்டுருங்க. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணும்போது கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் உங்கள்கிட்ட அப்ரப்டே வந்து நிற்கும். ஐந்து ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்களும் இன்றைய நாளில் சக்ஸஸ் எல்லாம் கையில் கொண்டு வரணும்னா நமக்கு பெருமாளை அப்படி கை கொள்ள கொண்டு வந்துடணும். ஸ்ரீதேவியுடன் கூடிய பெருமாளை வணங்க உங்கள் வாழ்க்கையிலே வளமும் நலமும் திறனுடன் வந்து நிற்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. நீங்கள் யார், உங்களுடைய செயல்கள் என்ன, உங்களுடைய திறமை என்ன அப்படிங்கிற அந்த வேல்யூவேஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணக்கூடிய விஷயம் இன்றைக்கி நடக்க போகுது. தள்ளத்தக்கன தள்ள விட்டு கொள்ளத்தக்கன கொள்வது அப்படின்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் விட்டு விலகணும், எதெல்லாம் உங்களை சேர்த்துக்கணும் அப்படிங்கிறத நல்லா மனசில் வச்சுக்கொண்டு அதன் பிரகாரம் உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இன்று அமைய இருக்கிறது. அனுகூலமான நாள். உங்கள் புகழ் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் அழகாக லைனப் பண்ணுங்க. இன்றைக்கு உங்களுக்கு மனதிலே என்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்யணும்னு யோசனை இருந்ததோ அந்த காரியங்கள் எல்லாம் அழகாக சூன் பண்ணிங்கன்னா உங்கள் புத்தியை தீட்டுன்னு சொல்லுவான். அந்த புத்தியை தீட்டி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியை நோக்கிய இலக்காக அமையக்கூடிய நாளாக இன்று ஆறு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், வெங்கடேச பெருமாளை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும் என்று நம்புவதும் உங்கள் வாழ்க்கையை சிறப்பான பாதையை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. இன்றைக்கு யார் எப்படி போனாலும் எனக்கு ஒன்றும் இல்லை சார், நாம் நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு அமைதியோடு காரியங்களை செய்யக்கூடிய எண்ண ஓட்டங்கள் உண்டாகும். தைரியம்லாம் இருக்குது சார், கவலைப்படாதீங்க, நான் எல்லாம் தைரியமாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிடுறேன். ஞானம் பெருகி கொண்டு இருக்கக்கூடிய கல்வி இருக்கும். அதனால் பண வரவுக்கும் அன்புக்கும் பகுத்து ஆய்ந்து கொள்ளக்கூடிய அறிவுக்கும் பஞ்சமே இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால என்ன ஆகும்? உயர்வு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்க போகிற ஒரு நல்ல நாள் இன்று. ஆனால் உங்கள் ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கார், குருவும் பார்க்குறார் சந்திரனை. மனோக்காரகன் ஸ்ட்ராங்காக இருந்தால் எப்பயுமே நமக்கு செய்யறதெல்லாம் வெற்றி, எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படின்னுவோம். அந்த மாதிரி வெற்றிகளை நோக்கிய பயணங்கள் உங்களுக்கு உண்டாகும்.
இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே வெற்றியின் இலக்கை அடைக்கணும்னா நரசிம்ம பெருமானை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதும் உங்களுக்கு சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு நல்ல உங்களுக்கு பிடிச்ச நாள், அனுகூலமான நாள். ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாயுடன் சந்திரன் சேர்ந்தாமர ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். அது குரு வேற பார்க்குறார். அதனால் ஒரு யோகமான நாளில் இன்றைக்கு முக்கியமான நாள். நீங்கள் வெளி பயணங்கள் எல்லாம் செய்யக்கூடிய நாளில் உங்களை லாபத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். சுப செலவுகள் உண்டாகக்கூடிய நாள். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் அதெல்லாம் ஓக்கப் பண்ணிடுங்க. வீடு வாகன செலவுகள் கொஞ்சம் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கூடிய சக்ஸஸ் ஸ்டோரி நிறைய இருக்கக்கூடிய நாள். அயன சயன போகங்கள் கொண்ட நாள். சிலருக்கு கௌரவ பதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே சித்திரை நட்சத்திரமானதனாலே முருகனை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியின் இலக்கை ஈஸியாக அடைவதற்கான வழிகளை உங்களுக்கு கற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, இன்றைக்கு லாபஸ்தானம் என்கிற துலா ராசிக்குள்ளர செவ்வாயும் சந்திரனும் அமர்கிறார்கள். மனோகாரகன் இந்த அஷ்டமத்துக்குரியவன் லாபத்தில் அமர்ந்தால் குருட்டு அதிர்ஷ்டம் அடிக்கும்னுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உங்கள் ராசிநாதனான குருவே பார்க்கிறார் இந்த சந்திரனையும் குருவையும் செவ்வாயையும். ஆனால் மல்டிஃபோல்டாக உங்களுக்கு பெனிஃபிட் நிறைய இருக்குது. உங்களுடைய எண்ணத்தை போல கீர்த்தியும் அதிகமாகக்கூடிய நாள் இன்று. உயர்வுக்கான வழிகள் நிறைய இருக்கிறது. ஜெயங்கள் வருவதற்கும் அனுகூலம் வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால இன்றைய நாளிலே புகழ் வருவதற்கும் தனம் வருவதற்கும் உங்களை பற்றின கௌரவங்கள் வருவதற்கும் நிறைய பாசிபிலிட்டி இருக்கிறதுனால இன்றைக்கி சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குது. பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக வெங்கடேச பெருமாளை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை நிச்சயம் பெற்றுத்தரும். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, பெருமைக்கு கீர்த்திக்கு மனசிலே ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய தொழில்ஸ்தானத்திலே இன்றைக்கு சந்திரன் செவ்வாயான லாபஸ்தானாதிபதியுடன் சேர்வதனாலே உங்கள் மனதிலே வெற்றியின் இலக்கை கொண்ட சந்தோஷம் பெருகியிருக்கும். அதனால் எதையும் சாதித்து விடலாம் அப்படிங்கிற எண்ணம் உண்டாகும்.
அந்த சாதனையை எப்படியாவது வெற்றியின் இலக்காக மாற்றிவிட வேண்டும் என்ற ஆர்வம் ஜாஸ்தி இருக்கும். பொறுமையுடன் சில விஷயங்கள் எல்லாம் செய்யும்போது அமைதியாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை பெற்றுத்தருவதாக அமைவதனாலே இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாய் அமையப்போகிறது. இந்த நாளிலே நாலு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், நாளின் கூடுதல் சிறப்பாக நீங்கள் வெங்கடேச பெருமாளை வழிபடுவதும் உங்கள் வெற்றியை நிலைநாட்டுவதாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இன்றைக்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எஸ்பெஷலி இந்த சந்திராஷ்டமோட எஃபெக்ட் கொஞ்சம் இருக்கும். அதனால் கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. தெளிவான சிந்தனையிலே சில கோட்பாடுகளில் நமக்கு மனதில் குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே தெளிந்த பின் செய்வது நல்லது அப்படின்னு மனதில் வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் வச்சுக்கோங்க. குடும்பத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேசும்போது கொஞ்சம் ஆராய்ந்து நல்லா இருக்குதான்னு மட்டும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்கிறது நல்லது. குழந்தை தொடர்பாகவோ இல்லை வந்து மற்ற நில தொடர்பாகவோ வரக்கூடிய பேச்சுவார்த்தைகளிலே யாருன்னா ஒரு மத்தியஸ்தர்களை வைத்து கொண்டு சேர்வது நல்லது. உறவுக்காரங்களோட கொஞ்சம் இணக்கமாக சென்று கொண்டு காரியங்கள் செய்வதனாலே வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் லாபத்தை பெற்றுத் தருவதாக இருப்பதனாலே அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செஞ்சால் நல்லது. முக்கியமாக இன்றைக்கி யூக லாபம் அப்படிங்கிற அடிப்படையில் எதுவும் போய் பெருசாக கை வைக்காமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது தெரிகிறது. இன்றைய நாளிலே ஒன்பது எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளின் நாதனான விஷ்ணு பகவானை வழிபடுவதும் உங்களுக்கு சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே. அஷ்டமத்திலே இருக்கக்கூடிய சந்திரனின் எஃபெக்ட் இன்னைக்கு இருக்கும். அதனாலே உத்திரட்டாதி புரட்டாதி உத்திரட்டாதி என்ற இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் என்கிற மனப்போராட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஆனாலும் இன்றைய நாளிலே நீங்கள் எண்ணிய எண்ணிய வாங்கு செய்யக்கூடிய மனநிலை உண்டாகும் குருவின் அருளாலே. நீங்கள் தைரியமாக சில காரியங்களில் முடித்து விடுவீர்கள். செய்யக்கூடிய காரியங்கள் இப்படி தான் செய்யணும்னு பைஃபர்கேட் பட்டு அதுக்கேற்ற மாதிரி எக் எக்ஸிக்யூட் மட்டும் பண்ணுங்கள். முன்னாடி யோசித்து செய்யக்கூடிய காரியங்களாக வைத்து கொண்டீர்களால் லாபம் நிச்சயம் உண்டு. வெற்றியின் இலக்கை ஈஸியாக அடையிறதுக்கு இது ஈஸியான வழி இன்று. அதனால் முதல்ல எண்ணி துணிக கர்மம் அப்படிங்கிற வார்த்தையை மனசில் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. முதல்ல எழுதி அதுக்கப்புறம் எக்ஸிக்யூஷன், எழுதின பிறகு எக்ஸிக்யூஷன் அப்படி வைங்க. செஞ்ச பிறகு பார்க்கறது கிடையாது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா சக்ஸஸ் உங்களுக்கு உண்டு. இன்றைக்கு மூன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் புதன். அதனாலே புத்தி சாதுரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த விஷ்ணு பகவானை வழிபடுவதும் காக்கும் தெய்வம் நம்மை என்றும் காப்பார் என்ற அருளினால் இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.